இந்த லாஸ்ட்டில் இருக்கிற சனி, அந்த லாஸ்ட்டில் இருக்கிறவர் சூரியன். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்போசிட்டான ஒரு இது. இவர் வந்து ஒளினா ஒரு நிழல். அப்போ அந்த நிழல்னா என்ன? இந்த உடம்பு. இந்த ஒளி எதில் செயல்படுறது? இந்த உடம்புல செயல்படுறது. அப்படி இந்த ஒளி இருக்கிறதுனால தான் ஆறுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதுனால எதையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமையை தரார். ஏழுக்கும் இருக்கிறவராக இருக்கிறதுனால குடும்பம், பார்ட்னர்ஷிப்பு, வெளிநாடு, எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி பலன்களை தான் சனி பகவான் கொடுக்க முடியும். அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு ராகு அங்கே இருக்கார் எட்டாவது வீட்டில், ரெண்டில் வந்து கேது இருக்குது. அதனால் உங்களுக்கு இல்லாட்டினாலும் உங்கள் வீட்டில் யாரானும் ஒருத்தருக்கானோ மார்ச்லேருந்து மேக்குள்ள. அன்புள்ளம் கொண்ட Devotee Nation நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சேனலில் வந்து பொதுவாக அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக பல விதமான விஷயங்கள் போட்டுட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து நிறையா பேசியிருக்கோம். இப்போ வந்து sani peyarchi நட நடக்க போகிறது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி, இந்த திருக்கணிதம் வாக்கியம் இது மாதிரி வந்து நிறையா ஒரு இது ஓடிண்டே இருக்குது. இப்போ திருக்கணிதம் அப்படின்றதுக்கு வாக்கியத்துக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, நம்ம கையால் கணிக்கும் பொழுது புள்ளி சைபர் அஞ்சு அப்படின்னு வரும். அஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்குவோம், ஆறுன்னு சேர்த்துக்குவோம். அஞ்சு கீழே இருந்ததுன்னா விட்டுருவோம். ஸோ இது ஹியூமன் எரர்னு பேர். அதனால் கையால் கணிக்கக்கூடிய இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் அந்த எரர் கொஞ்சம் வரும். அது திருக்கணித பஞ்சாங்கத்தில் அந்த எரர் வராது. ஏன்னா வந்து இப்போ கால்குலேட்டரில் போகிறோம்னா புள்ளி சைபர் ஒன்று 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 அப்படின்னு வரும். அதனால் பாகை விகலை கலை அப்படின்னு சொல்லி இந்த சேட்டலைட்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ரொம்ப ஓரளவு துல்லியமாக இருக்கிறதா இந்தியா ஃபுல்லாக எல்லா அஸ்ட்ராலஜரும் நம்ம திருக்கணிதப்படி பார்க்கறதுக்கான காரணம் இதான். அதனால் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து கும்பராசியில் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசியில் தான் இருக்கார். இதில் நடுவில் வந்து ரெண்டு தூரம் வக்ரம் ஆகிறார், வக்ரகதி அடைகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரம் ஆகிறார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். இது இதான் வந்து இந்த சனி பகவானுடைய ட்ராவல். இவர் வந்து என்னென்னா அந்த இதில் இருக்க பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்கார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம்லாம் ஆகி மா அடுத்த மார்ச் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வாக்கில் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மாறுறார். ரேவதி நட்சத்திரத்திலே தான் அதுக்கப்புறம் வந்து அவர் வக்ரகதியெலாம் அடைஞ்சு திரும்ப ரேவதி நட்சத்திரத்திலே இருந்து அவர் வந்து அஸ்வதி நட்சத்திரத்துக்கு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு மேஷ ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் மீன ராசியில் இருக்கார். இந்த நட்சத்திரங்களில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களை அவர் பயணிக்கிறார். ஸோ இந்த நாளை வந்து இந்த சனி பகவானோட பெயர்ச்சியும் அவர் பயணிக்கக்கூடிய அந்த ராசியும் அந்த நட்சத்திரங்கள்னால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் பொதுவாக வந்து இதில் என்னென்ன கிரகங்கள் வந்து நல்ல பலன் அடையும், எந்தெந்த கிரகங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் வந்து அடையும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தே வாங்க, கடைசியில் அது உங்களுக்கு தெரியும். அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த sani peyarchi உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் அஞ்சாவது வீடு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது. சூரியனுக்கு சனி ஓகே, சனிக்கு சூரியன் ஆகாது இப்படின்றதுதான் ஒரு ஜென்ரலான கதை. இது சம்பந்தமாக புராண கதைகள்லாம் கூட இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். சூரியன் அப்படின்றவர் ஜொலிக்கிறவர். அவர் வந்து பெரிய ஒரு ஒளி பிழம்பு, தேஜஸ், வெளிச்சம், இதெல்லாம் வந்து சூரியன். இந்த வெளிச்சத்தோட ரிஃப்ளெக்டர் அதை வந்து அப்படியே வாங்கி திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணுறது சந்திரன் அப்படிங்கிறோம். அப்போ வந்து இந்த சூரியன்றது வந்து நமக்கு ஆத்மா, சந்திரன் அப்படின்றது மன மனசு. இந்த ஆத்மா அதுலேருந்து வரக்கூடியது மனசு. ஸோ இப்படி தான் நமக்கு போகிறது. அப்போ இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு தான் சனி பகவான். இப்போ நீங்கள் வந்து அந்த சூரியன் வெளிச்சம் இருக்கு இல்லையா, இருட்டு கருப்பு, அதான் சனி பகவானுக்கு காரணமாக சொல்கிறோம். ஆக்சுவலாக கருப்பு கிடையாது. கருப்பு யாருன்னா ராகு தான் சனி பகவானுக்கு. ஏன்னா அர்ச்சனை பண்ணும் பொழுது நீலவர்ணாய நமகான்னு தான் பண்ணுறோம். நீலவர்ணமாக தான் கருநீலம் இருக்கு இல்லையா, அதைத்தான் வந்து சனி பகவானுக்குள்ள கலராக வந்து வேதம் சொல்கிறது. ஏன்னா நம்ம அர்ச்சனையெல்லாம் நம்ம பூஜை கோயிலில் பண்ணும்பொழுது நம்ம அப்படி தான் பண்ணுறோம். அதை வச்சு பார்க்கும்பொழுது அவர் வந்து ஒரு மாதிரி கரு நீளமான ஒரு ஒரு கலர். ஆனால் கருப்பு கலரு கிருஷ்ண கந்தானு லேபனம் அப்படின்னு சொல்லி ராகுக்கு சொல்கிறாங்க. கிருஷ்ணானா கருப்பு, கிருஷ்ண கந்தானு லேபனம், அவன் வந்து கருப்பு பொட்டு வச்சிருக்கிறவர் அப்படின்னு ராகுவை சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கருப்பு அப்படின்ற கலரை ராகு கொடுத்துருக்காங்க வேதத்தில். அதே மாதிரி நீல வர்ண கருநீலம் அப்படின்றத சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, கருநீலம் அப்படிங்கிறது வந்து எல்லை இல்லாதது.
நீல கலர் எல்லை இல்லாமல் இருக்கிறதுனால தான் வானம் நீளமாக தெரிகிறது, கடல் நீளமாக தெரிகிறது. ஆக்சுவலாக கடலுக்கு எந்த கலரும் கிடையாது, அது மாதிரி வானத்துக்கும் எந்த கலரும் கிடையாது. ஆனால் அது நீளமாக தெரிகிறது இல்லையா? இதுக்கான காரணங்கள் இதுதான். அதுக்கு எல்லை இல்லாதது. அது மாதிரி நம்மளோட இந்த பக்கம் இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படிப்பட்டவர் இந்த இந்த லாஸ்ட்டில், இப்போ நம்ம நடுவில் பூமி இருக்குன்னா இந்த பக்கம் சுக்கிரன், புதன், சூரியன். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய், குரு, சனி. இந்த லாஸ்ட்டில் இருக்கிற சனி, அந்த லாஸ்ட்டில் இருக்கிறவர் சூரியன். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்போசிட்டான ஒரு இது. இவர் வந்து ஒளினா ஒரு நிழல், ஒரு ஒளின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து கருப்பு இல்லை, நிழல் அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த நிழல்னா என்ன? இந்த உடம்பு. இந்த ஒளி எதில் செயல்படுறது? இந்த உடம்புல செயல்படுறது. அப்படி இந்த ஒளி இருக்கிறதுனால தான் இந்த நிழல், ஒளி இருந்தால் நிழல் இருக்கும். அப்போ இந்த ஒளி இருக்கிறதுனால தான் இந்த உடம்பு இயங்கும். இப்படி தான் இதான் ஆத்மாவுக்கு உள்ள காரணமாக வருது. இதை வச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக இது இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, அஷ்டமத்து சனி பொதுவாக சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். அஷ்டம சனியில் வந்து பல பேர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏழரை சனியை காட்டிலும் கஷ்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது யாருக்கு என்ன, ஏன் வந்து சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதுவரை கண்டக சனி கஷ்டமாக இருக்கும். சனி பார்வையில் இருக்கிறதுனால இது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அஷ்டம சனி நல்லா இருக்கும். இவர் வந்து சனி பகவான் வந்து சிம்ம ராசிக்கு ஆறு ஏழுக்கு அதிபதி. ஆறுல வந்து ஆறுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதுனால எதையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமையை தரார். அப்படி ஆனால் ஏழுல இருந்து இருக்கிற ஏழுக்கும் இருக்கிறவராக இருக்கிறதுனால குடும்பம், பார்ட்னர்ஷிப்பு, வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்கள்ல சிம்ம ராசிக்கு தடைகளை ஏற்படுத்துவார் இதே சனி பகவான். இவர் வந்து அங்கேருந்து ஒரு பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து இப்போ சனி பகவான் வந்து இது வரைக்கும் வந்து ஏழாம் இடத்துல இருந்தார். அதுலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். பாக்கியங்கள், பாக்கியம்னா நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள், வேலை, கல்யாணம், குழந்தை, இதெல்லாம் சிம்ம ராசிக்கு ஏற்பட்டிருக்காது. கடந்த ரெண்டு வருஷத்துல கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ அஷ்டம சனிக்கு போகிறதுனால அவர் என்ன பண்றாருன்னா பத்தாம் இடத்தை தொழில்தனத்தை பார்க்குறார். ஆனால் வேலை கிடைக்கும், எதிர்ப்புகளை தாண்டி வேலை கிடைக்கும். ஆனால் அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அதனால உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் கொடுக்க மாட்டார். அவர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து உங்களுக்கு பதினோராம் லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். ஸோ அதனால இந்த இவர் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த சனிபானு உங்களுக்கு நல்லது தான் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த வீட்டோட அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி பலன்களை தான் சனி பகவான் கொடுக்க முடியும். அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு வேலை, உத்தியோகம் அதில் நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். இதுக்கு அடுத்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ன்றது இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல், கலை, சினிமா, வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் புதிய தொடர்புகள் மூலமாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அது வந்து புதனுடைய வீடு.
ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்ப சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவாக, ஏற்கனவே குடும்பத்தில் ஒரே பிரச்சனைகள், ஒரே வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த வாக்குவாதங்கள் நீங்கி அதுலேருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எட்டாவது வீட்டிலேருந்து ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு, அதனால வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்ம ராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி வந்து பல விஷயங்களை நல்ல பலன்கள் நடக்கும். இருந்தாலும் உழைப்பு வந்து அதிகப்படுத்தணும். உழைப்பு தான் உங்களுக்கு முக்கியமான விஷயமா இருக்குது. எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா வந்து உழைப்புக்கு அதிபதியே அவர் தான். கடந்த ரெண்டு வருஷத்துல உங்களுக்கே நல்லா தெரியும், கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்களோட ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பல விஷயங்களில் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடுத்த ஸ்டெப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறது இந்த ரெண்டரை வருஷத்தில் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து குடும்ப பெண்களுக்கு இடமாற்றம், வீடு மாறுறது, ஊர் மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பல பேருக்கு உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா எட்டில் அஷ்டம சனியில் உத்தியோக மாற்றம், இடமாற்றம் இது கண்டிப்பாக ஏற்படும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி வந்து மாணவ செல்வங்களுக்கு அவங்க வந்து படிப்புக்காக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, படிப்பில் ஜெயிக்கிறது இதெல்லாமே நடக்கும். அதனால் அது மாணவ செல்வங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி வந்து உடல்நிலை கோளாறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சனினால உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுற ஏற்படாது. ஆனால் மூணாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதத்துக்குள்ளே அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் பிர பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா ராகு அங்கே இருக்கார் எட்டாவது வீட்டில், ரெண்டில் வந்து கேது இருக்குது. அதனால் உங்களுக்கு இல்லாட்டினாலும் உங்கள் வீட்டில் யாரானும் ஒருத்தருக்கானும் மார்ச்லேருந்து மேக்குள்ளே உடல்நிலை கோளாறுகளை கொடுக்கும். அப்போ அதுக்கப்புறம் கொடுக்காதா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் கொடுக்கும். ஏன்னா அந்த கேது வந்து உங்கள் ஜென்மத்துக்கு பயிற்சி ஆகிறாரு அஞ்சாம் மாதத்துலேருந்து. ஏழு எகைன் ராகு வராரு, எகைன் உடல்நிலை கோளாறுகள் உங்களுக்கு கொடுக்கும். அதனால எப்போவுமே எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு ரெகுலராக வந்து உங்களோட உடம்புக்கு ஃபிட்னஸ்க்கு என்ன தேவையோ அதை பண்ணிங்க. ஜெரிமான கோளாறுகள், சூடு, உடல் சூடு, இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு உடனே ஸ்டெப்ஸ் எடுங்க. இளநீ குடிங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு தரமான இளநீ குடிங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி உடல்நிலை கோளாறுகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணிங்க. சனிப்பெயர்ச்சினால நீங்கள் வணங்க வேண்டியது எதை வணங்கினா நல்லா இருக்கும்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன், அவருக்கு அதிதேவதை சிவன். அதனால் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் விடாமல் நீங்கள் வந்து சிவன் கோயில் போயிருங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் விடாமல் சிவன் கோயில் போய் அந்த பிரதோஷ நேரத்தில் இருங்க. முடிஞ்சால் பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருங்க. முடிஞ்சால் அந்த பு புஷ்பங்கள் வாங்கி கொடுங்க, பால் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இது மாதிரி வந்து பிரதோஷத்துக்கு பிரதோஷம் விடாமல் சிவன் கோயிலுக்கு போயிடுங்க. நிச்சயமாக இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பல விதமான முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் கிடைச்சி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரமாக இருக்குது. இந்த சிம்மராசி அன்பர்கள் அவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட காலங்கள் இது, கல்யாணம், திருமணம். திருமணத்துக்கு பார்த்தோம்னா உங்கள் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான்றதுனால அவர் வந்து கெடுதல் பண்ணாமல் மறைஞ்சிட்டதுனால, அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை, அந்த வீட்டு அதிபதி பார்வை வர்றதுனால உங்களுக்கு அஞ்சாம் மாதம் வாக்கில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக நிறையா இருக்குது. அஞ்சாம் மாதம் இல்லாட்டினாலும் அவருடைய என்ன லாபஸ்தானத்தில் வராரு. அதுக்கடுத்து பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து சனியை பார்க்குறாரு, ஏழாம் வீட்டு அதிபதியை பார்க்குறாரு. அஞ்சாம் மாதத்துலேருந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கான காலம் ஸ்டார்ட் ஆகிடுது. அது மட்டும் இல்லை, அக்டோபர் மாதம் டிசம்பர் மாதம் வரைக்கும் அதிசாரமாக உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வராரு. பன்னிரெண்டாம் இடம்னா சுபகாரிய செலவினங்கள். அந்த இடத்துலேருந்து அவர் வந்து ஒன்பதாவது பார்வையா பாக்கிய பார்வையா சனி பகவானை பார்க்குறாரு. சனி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தான் உங்களுக்கு ஏழுக்கு அதிபதி. ஸோ கோச்சார ரீதியாக திருமணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு மிக நல்ல வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு காரணங்கள் இருக்குது. சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதில் நல்ல பலன்கள் பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னா ரிஷபராசி, கடகராசி, துலா ராசி, மகர ராசி, இவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டமான பலன்கள்னா மிதுனம், கன்னி, மீனம், தனுசு இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான பலன்கள். சுமாரான பலன்கள், ஒரு நல்ல பலன்கள் அப்படின்னா மேஷம், சிம்மம், அந்த உங்கள் ராசியும் போட்டுக்க பாருங்க. மேஷம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரான பலன்கள் ஏற்படும். எல்லாரும் வந்து சனி பகவானை வணங்கிட்டு சிம்ம ராசியை பொறுத்தவரை சிவபெருமான பிரதோஷத்தன்னைக்கு வணங்கினீங்கனாலே உங்களுக்கு இந்த சனி பகவான் அஷ்டமத்து சனி எந்த விதமான பிரச்சனைகளையும் கொடுக்காம உங்களுக்கு வேலை, உத்தியோகம் அதில் வந்து உயர்வுகளையும் இடமாற்றங்களையும் உத்தியோக மாற்றங்களையும் கொடுத்து உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுவார். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.